அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஆகஸ்ட் 13 அன்னைக்கு தமிழக அரசாங்கம் வெளியிட்ட ஒரு அரசாணை. இது யாருக்கு அப்படின்னா, பிடபிள்யூடி அந்த இதில் வரக்கூடியவங்களுக்கு. அப்போ பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் அதில் தேர்வாகி தமிழக அரசு துறைகளில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கான ஒரு அரசு ஆணை. இந்த அரசு ஆணை எண் என்ன அப்படின்னா 11. இந்த அரசு ஆணை வெளியான நாள் ஆகஸ்ட் 13. இந்த அரசு ஆணையுடைய மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அவங்க ஒரு போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ப்ரமோஷனுக்காக எழுதக்கூடிய டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் அவங்க பாஸ் ஆகி ஆகணும். அதில் 3 முறை எழுதியும் பாஸ் ஆகலை அப்படிங்கும்போது அவங்க 50 வயசுக்கு மேற்பட்டவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த தேர்வு எழுத வேணாம், அவங்கள வந்து விலக்கு அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணையை வந்து வெளியிடுறாங்க. ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு அரசாணை தான். ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நம்மளுடைய ஜிஓ நம்பர் வந்து 2, அதாவது இந்த 2 மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரின் நாக்கா எண் 7808 பணியமர்த்தல் 2022 நாள் 25/6/24. அது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அந்த லெட்டர் படி மாற்றுத்திறனாளிகள் வந்து ஒரு TNPSC தேர்வுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அதிகபட்ச வயதை வந்து 10 வருடங்கள் கொஞ்சம் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு இது வைக்கிறாங்க கோரிக்கை. அப்போ ஏற்கனவே அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க அதாவது நாம் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் இருக்கும். இதுக்குள்ளவங்க தான் அப்ளை பண்ண முடியும்னு. அதே மாதிரி இந்த பிடபிள்யூடி பிரிவில் வரக்கூடியவங்களுக்கும் ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அதை 10 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்க 40 வயசுக்கு உள்ளவங்களும் அப்ளை பண்ணிக்கிறலாம். அப்போ 10 ஆண்டுகள் தளர்வு வழங்கப்பட்டு பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகள் வந்து வேலைக்கு சேரும்போதே அவங்க 40 வயசு, அந்த 40 வயசு கிட்ட வரும், 40 வயசு 40 வயசுக்கு மேலே தான் என்ன பண்ணுறாங்க, உள்ளேயே ஜாயின் பண்ணுறாங்க.
ஓகேங்களா? அப்ப அந்த 40 வயசுக்குள்ள வரும்போது, அடுத்த 10 வருஷத்துக்குள்ள அவங்க இந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ண முடியல அப்படின்னா, பாஸ் பண்ணலாம், பண்றவங்களும் பண்றாங்க. அப்படி பாஸ் பண்ண முடியல, ஏன்னா எல்லாரும் ஒரே மாரி குறைபாடு இருக்காது இல்லையா? பல குறைபாடு இருக்கும். ஸோ அவங்க பாஸ் பண்ண தேர்ச்சி பெற முடியல அப்படிங்கும்போது, அவங்களுடைய அந்த 3 முறை எழுதியும் தேர்ச்சி பெறல அப்படின்னா, அவங்க வந்து இனிமே தேர்வு எழுத வேணாம். அவங்களுக்கு என்ன பண்ணலாம், அதுல விலக்கு அளிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அரசு ஆணையிட்டிருக்கு. அப்ப யாரெல்லாம் அது கீழ வராங்க அப்படின்னா, TNPSC மூலமா நடத்தப்படும் இந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ல முதல் 3 முறை தேர்வு எழுதியும் தேர்ச்சி பெறாத 50 வயதினை கடந்த பார்வைத்திறன் பாதிப்பு, செவித்திறன் பாதிப்பு, கற்றல் குறைபாடு, அறிவுசார் குறைபாடு மற்றும் புற உலக சிந்தனையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்களிக்கப்படும். ஓகேங்களா? இதுதான். அப்ப இப்ப வந்து கவர்மெண்ட் வேலை வாய்ப்புல இவங்களுக்காக 4% இடஒதுக்கீடு இருக்கு. உங்களுக்கு தெரியும். ஸோ அததான் வராங்க இவங்க. அப்ப இவங்கள வரும்போது அவங்களுக்கு விலக்களிக்கணும். அப்ப இதுக்கு என்ன ரூல் இருக்கு அப்படின்னா, சம்பந்தப்பட்ட அவங்க 50 வயசுக்கு மிகாம 50 வயசுக்கு குறையாம இருக்கணும். தென் அடுத்து என்ன அப்படின்னா, குறைந்தது 3 முறையாவது அவங்க தேர்வு எழுதி தேர்ச்சி பெறலைன்னு சொல்லி அவங்களுடைய எஸ்ஆர்ல என்ட்ரி இருக்கணும். தென் அடுத்து என்ன அப்படின்னா, அந்த சலுகையை வந்து அடையத்தக்கக்கூடிய வகையில அவருடைய பணிக்குறிப்பு இருக்கணும். இந்த 3 இருக்கணும்னு சொல்லி ஜியோ விட்டுருக்காங்க. இது வந்து நல்ல ஜியோ தான். மாற்றுத்திறனாளிகளுக்காக எவ்வளவு அரசு வந்து இன்னும் எவ்வளவு சலுகை கொண்டு வராங்களோ எல்லாமே அது வந்து நம்ம வரவேற்கத்தக்கது தான். ஸோ இது நல்ல ஒரு அறிவிப்பு தான். இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அந்த மாற்றுத்திறனாளிகளா இருக்கு உள்ள யாராவது இருந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸில் அவங்கள இந்த மாதிரி நிறைய நிறைய சலுகைகள்லாம் இருக்குது. ஸோ எக்ஸாம் எழுத சொல்லுங்கள். இது ஒன்லி ஃபார் யாருக்கு அப்படின்னா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் மட்டும்தான். அதாவது ஏற்கனவே அரசு ஊழியராக ஒர்க் பண்ணிக்கிட்டு பதவி உயர்வுக்காக எழுதக்கூடிய டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் மட்டும்தான் இது செல்லும். ஓகேங்களா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ, அதாவது ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கும் இதை அனுப்புங்க, அவங்களுக்கு தெரியட்டும். Thank you.